இனிய மாலை வணக்கங்கள். ஸோ நேற்றே சொல்லியிருந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் லைவ் வந்துட்டேன். யாருக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, இல்லை யாரெல்லாம் ஃபோன் பார்த்துட்ருக்கீங்களோ, ஸோ வாங்க லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா டிஃப்ரென்சஸ் தான் கண்டுபிடிக்க போகிறோம். இந்த கேம் தான் விளையாட போகிறோம். ஆனால் சைலண்ட் லைவ் கிடையாது, நாம் இன்ட்ராக்ஷன் வச்சுக்கலாம். ஸோ இதுக்கான டிஃப்ரென்சஸ் என்னென்ன தெரியுது கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் உங்களோட ஆன்சரை சொல்லுங்கள். ஹாய் லதா சிஸ்டர், வணக்கம். ஸோ என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். மேகம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஓகே, மேகங்களில் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லி கிளியராக சொல்லுங்கள். பார்ப்போம் எத்தனை பேர் எல்லா வித்தியாசங்களையும் கண்டுபிடிக்கிறீங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஓகே ஒன்றில் மூன்று மேகம் இருக்குது, இன்னொன்றில் நான்கு மேகம் இருக்குது அப்படின்றீங்க. ஸோ எல்லாத்தையுமே ஃபைனலாக செக் பண்ணிடலாம். பட் நீங்கள் என்னென்ன ஃபைன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கெஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ ஹாய் வணக்கம் சொல்லு.
ஹாய் வணக்கம்.
அம்மா நீ சொல்லு.
ஹாய் வணக்கம். நீங்க எப்படி இருக்கீங்க?
லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you.
Bye, thank you, bye bye. Subscribe பண்ணுங்க.
Hi hi Divya. So வாங்க எல்லாருமே welcome. Hi கனி, ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்கீங்க? மேகம் அப்படின்னு சொல்லி கனியும் மேகத்தோடு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்ன மூணு அந்த டிஃப்ரென்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளியராக சொல்லுங்கள். ஸ்கேட்டிங் சக்கரம். ஓகே, மேகம் ஸ்கேட்டிங் சக்கரம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ டீட்டெயில்டாக கூட சொல்லலாம், என்னென்ன டிஃப்ரென்சஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக கூட சொல்லுங்கள். ஸ்கேட்டிங் வீல் ஒன்று நாலு வீல் இருக்குது, இன்னொன்றில் மூணு வீல் இருக்குது. கைஸ், வேறு யாருக்காச்சும் வேறு என்னென்ன டிஃப்ரென்சஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அண்ட் மூணு இல்லாமல் அதை தாண்டி ஏதாச்சும் உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சாலும் தாராளமாக சொல்லலாம். கைஸ், என்னாச்சு? வேறு மூணாவது டிஃப்ரென்ஸ் ஏதாச்சும் தெரியுதா? ரெண்டு சொல்லியிருக்கீங்க, நம்ம செக் பண்ணலாம். பட் மூணு வித்தியாசங்களை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ யாருக்காச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். சில பேரோட கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வியூ ஆகலை, என்னாச்சுன்னு தெரியல.
ஸ்கேட்டிங்கோட நிழல் அப்படின்னு சொல்கிறீங்க. ஓகே, அதில் பெருசாக வித்தியாசம் இருக்கா? சரி, ஓகே, செக் பண்ணலாம். நீங்கள் ஆல்மோஸ்ட் மூணு சொல்லிட்டீங்க கனி. பட் எனக்கு இன்னொரு டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஸோ உங்களில் யாருக்காச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்கள் அது என்னன்னு சொல்லிட்டு. ஆண்டி சொல்லு.
Hi Kanya. Hi Kanya aunty.
Hi ஷர்வேஷ்னு சொல்லியிருக்காங்க. ஹலோ நித்யா, வாங்க, வணக்கம்.
Hi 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 good evening.
good evening சொல்லு. Okay, வேற என்னென்ன டிஃப்ரென்சஸ் இதில் இருக்குன்னு யாருக்காச்சும் தெரியுதா? ஓ அப்படியா, ஓகே. நீங்கள் லதான்ற ஐடியில் வரவோ நான் நியூ அப்படின்னு நினச்சிக்கிட்டேன்.
Good
okay, இது யாரோட ஐடி உங்கள் வீட்டில்? ஸோ இதில் என்னென்ன டிஃப்ரென்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன்.
பார்த்தீங்கன்னா நித்யா சிஸ்டர் சூப்பருங்க. மேகம், ஸ்கேட்டர், சக்கரம், டாகோட டாட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கரெக்டான விடை பார்த்தீங்கன்னா அதுதான். பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இமேஜ்க்கும் செகண்ட் இமேஜ்க்கும் பார்த்தீங்கன்னா டாக்ல வந்து ஒரு டாக்கு டாட் இருக்கும். ஓகே, இது உங்களோட ஐடி தானா? எனக்கு தெரியாது. எனிவேஸ் இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகே பாலசுந்தரி சிஸ்டர். ஓகே, ஒரு டாக்கும் இன்னொரு டாக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்துருப்பீங்க, டாட்ஸ் இருக்கும். இன்னொன்று ஸ்கேட்டிங் வீல் தான் கரெக்டு.
திருக்குறள் திருக்குறள் அர்ச்சுன.
அண்ட் இன்னொன்று ஒன்று மேகம். ஸோ எல்லாமே கரெக்டாக ஆல்மோஸ்ட் எல்லாருமே சொல்லிட்டீங்க. நம்ம நெக்ஸ்ட் இமேஜ்க்கு போயிடலாம். ஓகே, அடுத்த இமேஜ் பார்த்தீங்கன்னா இருக்குது. பட் ஈஸியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபைவ் டிஃப்ரென்சஸ் கெஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் கண்டுபிடிங்க. அஞ்சு டிஃப்ரென்சஸ் இருக்குது. ஸோ பார்ப்போம் யாரெல்லாம் சரியாக கெஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படியே பண்ணி திரும்ப வைக்கிறீங்களா?
சுவற்றில் உள்ள ஓவியங்கள் அப்படின்னு சொல்லி கனி சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓகே, இந்த இமேஜ் வேண்டாம், நம்ம அடுத்த இமேஜ்க்கு போகலாம்.
Yummy, yummy.
Okay, இது பார்த்தீங்கன்னா இந்த கனி பார்த்தீங்கன்னா ஆன்சர் சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இமேஜுக்கு டிஃப்ரென்சஸ் என்னன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஓகே, சூரியன் ஒளி கூடையில் வேற பழம் அப்படின்னு சொல்லி கனி அண்ட் நித்யா சொல்லியிருக்காங்க. மறுபடியும் ஒரு சிலரோட கமெண்ட்ஸ் வந்து வியூ ஆகலை, என்னன்னு தெரியல. சூரிய ஒளி, எஸ், இந்த சைடு ஒளி தெரியுது, இன்னொரு பக்கம் தெரியல. கூடையில் வேற பழம் இருக்கா? ஆமாம் ஆமாம், ரைட் தான். வேற என்ன வித்தியாசம் தெரியுது? மாம்பழங்கள். ஓகே, மாம்பழம் அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்கிறீங்க?
சாக்லேட்
ஓகே, மாம்பழம் வந்து கீழே கூடையில் இருக்கிறத கீழே இருக்கிறத சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் ஸ்க்ரீன் சூப்பர். அந்த கர்டைன்ஸ் பார்த்தீங்கன்னா அதுலேயுமே டிஃப்ரென்ஸ் இருக்குதான். சூப்பராக கெஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. தர்பூசணி ஒன்று இருக்குது சிஸ்டர், இன்னொன்றுல ரெண்டு இருக்குது sister. Okay, super Balasundari sister. Screen design அப்படின்னு சொல்லி நம்ம கனி சொல்லியிருக்காங்க. அண்ட் ஐஸ்கிரீம் நித்யா பார்த்தீங்களா, ஐஸ்கிரீமை நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க. எஸ், ஐஸ்கிரீம் வந்து கலர் டிஃப்ரென்ஷியேட்டாக இருக்குது. ஏ, இதில் நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்குப்பா. சூப்பர், சூப்பராக கெஸ் பண்ணிட்டுருக்கீங்க. ஒரு மஞ்சப்பழம் இருக்குது, இதில் ஒரு பழம் இல்லை. ஓகே, ரைட் தான். எல்லாருமே எல்லாருமே ஆக்சுவலாக கரெக்டாக சொல்லிட்டு இருக்கீங்க. பட் ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சிட்ருக்கீங்க. பாப்பாவோட காலர், ஷர்ட் காலர் சொல்லியிருக்கீங்க. எஸ், ஆப்வியஸாக அதுவும் சரிதான்.
என்ன பண்ணுறாங்க?
செய்கிறாங்க சாக்லேட், அவங்க
என்ன போடுறாங்க?
சாக்லேட் செய்கிறாங்க.
அவங்க கப்பட என்ன பண்ணுறாங்க?
தட்டு கீழே இருக்கா?
ஆக்சுவலி எனக்கு பார்த்தீங்கன்னா தட்டு எங்கே இருக்குன்னு எனக்கே தெரியல. பின்னாடி உள்ள புல்வெளி.
சூப்பராடா டேய்.
ஆமாம், சூப்பர் சூப்பராக அதையும் சொல்லியிருக்கீங்க. அதுலேயுமே நல்லா டிஃப்ரென்ஸ் இருக்குது.
தம்பி என்ன சாப்பிட்றான்?
ஓகே, ஆல்மோஸ்ட் எல்லாமே கண்டுபிடிச்சிட்டிங்க. ஒன்று மட்டும் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டே இருக்கேன். பட் அது இன்னும் யாருமே சொல்லலை.
இப்ப திருப்பி நான் அம்மா காட்டிட்டு பாக்குறேன்.
ஏ சாரிங்க, நித்யா சொல்லியிருக்கீங்க ஜூஸ் கலர் வேறு அப்படின்னு சொல்லி நித்யா சிஸ்டர் சொல்லியிருக்காங்க.
இந்த பேர் அந்த ஃபோன் ஆஃப் பண்றோம். நான் அமைதியா இருக்கணும்.
சூப்பருங்க. ஆல்மோஸ்ட் எல்லாமே கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
அதான் அம்மா எப்படி அமைதியா இருக்கணும்னா அம்மா அடிச்சிடுவான்.
ஸோ நம்ம அடுத்த இமேஜ் போகலாம். அதுக்கு முன்னாடி ரைமிங் மணி பிபிஎம் ஹாய்ங்க, வணக்கம்.
Goa chocolate, Goa chocolate, Goa chocolate,
அடுத்த இமேஜ் போயிடலாம். okay, அடுத்த இமேஜ் உங்களுக்கு வியூ ஆகும்னு நினைக்கிறேன். ஸ்பாட் the difference challenge அப்படின்னு இருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன டிஃப்ரென்சஸ் இருக்குது கெஸ் பண்ண முடியுதுன்னு பாருங்கள்.
அந்த அக்கா என்ன பண்றாங்கம்மா?
I think ரொம்ப மைன்யூட்டாக கெஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில்
அந்த அக்கா கேக்க செய்யறாங்க.
பார்ப்போம் யாரெல்லாம் கெஸ் பண்ணி சொல்கிறீங்கன்னு. கனி, சில பேரோட கமெண்ட்ஸ் வந்து வியூ ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் கனி. உங்களுக்கு கேட்டுச்சான்னு தெரியல என்னோடய வாய்ஸ் கிளியராக. நிறைய பேர் ஆன்சர் பண்ணுறீங்க, கமெண்ட்ஸ் வரல அப்படின்னு சொல்லிட்டு.
சாக்லேட் செய்யறாங்க.
ஸோ எல்லாருமே வந்து ஒவ்வொரு விதமான ஆன்சர், பட் கரெக்டான ஆன்சர் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா உங்களுக்கு நிறைய நாய்ஸாக இருக்கும், அதனால வந்து நான் எல்லாத்தையுமே ரீட் பண்ணல. பட் நான் பார்த்துட்டேன், பட் ரீட் பண்ணி காட்டல, அவ்வளோதானே தவிர வேறு ஒன்றும் இல்லை.
ஆட்டா ஆட்டா ஆட்டா.
ஓகே, ஜன்னல் கம்பின்னு ஆக்சுவலாக நான் நெக்ஸ்ட் இமேஜ் போடும்போது நீங்கள் சொல்லியிருக்கீங்க போல், அதனால நான் கவனிச்சிருக்க மாட்டேன்.
ஏய், அடிங்க மண்டை.
ஓகே கனி, நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஊற டப்பா.
எவ்வளோ டப்பா?
பாருடா.
ஓகே, நீங்கள் மாம்பழம் கேட்டீங்களே சிஸ்டர், தான் இதுக்கு கூட பக்கத்தில் இருக்குன்னு சொன்னேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா கிளையில் மூன்றா மூன்றாவது இலை. ஆமாம், கிளையில் மூன்றாவது இலை வந்து இல்லை.
வயிற்று அப்படிலாம் கூடாது. ஏய், என்ன அமைதியா இருக்க மாட்டேன்? அப்படிலாம் அடிக்கூடாது, அமைதியா இரு.
புழுவோட கலர் வேற இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆமாம், இந்த சைடில் பார்த்தீங்கன்னா எல்லோ வந்து ரெண்டு தான் இருக்குது, இந்த சைடில் வந்து மூணு இருக்குது.
இல்ல தோசை டீ குடிச்சேன்.
சூரியன், மாம்பழம், தர்பூசணி, மஞ்சள் பழம், காலர். ஓகே, லாஸ்ட் பிக்சரோட ஆன்சர் சொல்லியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
சின்ன குட்டி வேற படுக்க வச்சு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஆச்சு நேரத்துல.
சூப்பர், எல்லாருமே சூப்பராக லாஸ்ட் இமேஜ்க்கு ஆன்சர் சொன்னீங்க.
ம்.
நிறைய ஆன்சர்ஸ் கெஸ் பண்ணீங்க.
இதோ பத்துன்னு இருப்பான். எங்க ஃபோன் வச்சாங்க? சும்மா அது இல்லை, அது அம்மா நான் பண்றேன். ஐயோ,
அந்த புழுவா புழுவோட வரிகள் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆமாம், அதுதான் வந்து கலர், புழுவோட கலர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க ஃபஸ்ட்டே.
எங்க சரக்கு தான் பார்க்க போறேன்.
நித்யா சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க.
அதோ குடிடா, தயிர் சோறு சாப்பிட்டு.
ஓகே, அதுவும் சரிதான். சஞ்சய் எஸ்எஸ், ஹாய் சஞ்சய், வணக்கம்.
ஏய், எம்ஏ சொல்றா, டேய் வேண்டாம்டா.
ஆப்பிள் பக்கத்தில் இருக்கிற இலைய காணோம்.
சொல்றான்.
ஆமாம், ஆப்பிள் பக்கத்தில் இருக்க இலைய காணோம் தான் ஃபஸ்ட்டே I think அதை ஆன்சர் சொல்லிட்டாங்க.
சோட்டியா பாப்பா சொல்றேன்.
கலர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க.